நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமுக்காக நம்ம ஆல்ரெடி ரகர ரகர வேறுபாடு பார்ட் ஒன் பார்த்தோம். அதுல ஆ வரிசையில் இருக்கிற எல்லா சொற்களையும் ஒரு பத்து பேர் இருபது சொற்களுக்கான பொருளை பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதே ரகர ரகர வேறுபாடுல ஆ வரிசைக்கும் ஓகேங்களா, ஆ வரிசைக்கும் ஈ வரிசைக்கும் இருக்கிற சொற்களோட பொருள்களை பார்க்க போறோம். ரகர ரகர வேறுபாடு சொற்களை பார்க்க போறோம். நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ எந்த எக்ஸாம் எடுத்தாலும் சரி கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்விகள் இடம்பெறுது. ஸோ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு நம்ம சிறுதுளி பெருவெள்ளம் போல கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு நம்ம சேர்த்து வச்சாதான் எக்ஸாம் டைம்ல நம்ம எடுத்து ரிவிஷன் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? ஒரே நேரத்துல உட்காந்து எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணணும்னா பண்ண முடியாது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாளைக்கு ஒரு டைமோ கண்டினியூஸா நம்ம கேப் விட்டு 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 படிச்சுட்டே வந்தோம்னா நமக்கு ரொம்ப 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 எக்ஸாம் டைம்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? இன்னைக்கான ஒரு ஆ வரிசை ஈ வரிசை சொற்களை இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆற ஆற. ஓகேங்களா? ஆற ஆற. இதுல ஆற ஓகேங்களா, சின்னரா வந்தா என்னன்னா நிறைய. ஓகேங்களா? நிறைய இருக்கிறதுக்கு பேரு ஆற. அதுவே இந்த ஆற பாருங்க, ஓகேங்களா, இருக்கிற நம்ம போட்டு வச்சிருக்கிற சாப்பாடு ஆறட்டும். ஓகேங்களா? அந்த மாதிரி அந்த ஆற. ஓகேங்களா? அப்போ என்னன்னா தனிய. ஓகேங்களா? சூடு தனியட்டும், ஆறட்டும், கொஞ்ச நேரம் போகட்டும், சூடா இருக்குது இது ஆறட்டும் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். அந்த ஆறை தான் இது. ஓகேங்களா? அப்ப ஆற சின்ன ரா வந்தா நிறைய, அதுவே பெரிய ரா வந்தா தனிய. ஓகேங்களா? அடுத்ததா ஆறல் ஆறல். ஓகேங்களா? ஆறல் ஆறல். இந்த ஆறல் அப்படின்னா என்னன்னா ஒரு வகையான மீன். ஓகேங்களா? அப்போ ஒரு வகை மீன். ஓகேங்களா? அடுத்ததா ஆறல். ஓகேங்களா? இங்க எப்படி ஆறக்கு தனிய போட்டோமோ அதே மாதிரி இங்க ஆறலுக்கு என்னன்னா தனிதல். நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், நிறைய சொற்கள் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு இன்டர் கனெக்டடா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் பொருளை தரும். அதே தான் இங்க ஆறல் அப்படின்றது என்னன்னா ஆறக்கு தனிய, ஆறல்னா தனிதல். ஓகேங்களா? இதுதான் ஆ வரிசையில் இருக்கிற ரகர ரகர வேறுபாடு சொற்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற அப்படின்னா நிறைய, அதுவே ஆறனா தனிய, அதுவே ஆறல் அப்படின்னா ஆறல்னா தனிதல். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஆறல்னா ஒரு வகை மீன். ஓகேங்களா? இப்போ ஆ வரிசை முடிஞ்சிருச்சு, ஈ வரிசைக்கு வருவோம். இர. ஓகேங்களா? இர நம்ம இறந்து கிடக்குறாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? சாகிறது வேற இற, இந்த இரனா பிச்சை எடுக்கிறது. ஓகேங்களா? யாசகம் எடுக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா யாசகம் எடுக்கிறது, பிச்சை எடுக்கிறது. அப்போ இரனா என்னன்னா யாசி. ஓகேங்களா? யாசி. அதுவே இந்த இர. ஓகேங்களா? இந்த இரனா இறந்து போதல். ஓகேங்களா? உயிர் விடுறது இர, அந்த இர. ஓகேங்களா? அப்போ சாகு.
ஓகேங்களா? சாகு. அதுக்கு அடுத்ததா இறகு இறகு. ஓகேங்களா? இந்த இறகு எதுக்கு வரும்னா பறவையோட இறகு. ஓகேங்களா? இது மேக்சிமம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பறவையின் இறகு. ஓகேங்களா? பறவையின் இறகு. ஓகேங்களா? அதுவே இந்த இறகு, இந்த ரா வந்தா என்னன்னு பார்த்தோம்னா ரகு அரசன். பாருங்க, ரகு அரசன், இறகு. ஓகேங்களா? இந்த இறகு நமக்கு பரிச்சயமானது. ஸோ எல்லாரும் இதுக்கு ஆன்சர் பண்ணிடுவோம். இறகுனா பறவையோட இறகுன்னு. ஆனா இந்த இறகுக்கு பாருங்க ரகு அரசன். ஓகேங்களா? அடுத்து சொல்ல பாருங்க இறங்கு இறங்கு. இதுல நம்ம நிறைய வார்த்தை ஓகேங்களா, கீழிறங்கு. ஓகேங்களா? இந்த வார்த்தையை நம்ம அதிகமா பயன்படுத்துவோம். அதுல கீழிறங்குக்கு இந்த சொல் வருமா இந்த சொல் வருமா? ஓகேங்களா? எது வரும்னு கெஸ் பண்ணுங்க. எந்த இறங்கு கீழிறங்குக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இறங்கு வரும். ஓகேங்களா? இந்த இறங்கு எதுக்கு வரும்னு பார்த்தோம்னா மன மன இறங்காதா உனக்கு கொஞ்சம் கூட மன மனதில இரக்கமே இல்லையா அப்படின்லாம் நம்ம கேட்கிறோங்களா? அப்போ இந்த இறங்கு என்னன்னா மனம் இறங்கு, கொஞ்சமாச்சும் மனம் இறங்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மனம் இறங்கு இது. ஓகேங்களா? இறங்குனா மனம் இறங்கு. அதுவே இந்த இறங்குனா கீழ் இறங்கு, கீழ் இறங்கு. ஓகேங்களா? மனம் இறங்கு, கீழ் இறங்கு. அடுத்ததா பாருங்க, இதுல இந்த இர, உங்களை இர வந்தாலே நம்ம ஆல்ரெடி என்ன பார்த்தோம், யாசிக்கிறது. அப்போ இரத்தல்னா என்னது? பிச்சை எடுத்தல், யாசித்தல். ஓகேங்களா? நம்ம யாசித்தல்னு கூட எழுதிக்கலாம், இல்ல பிச்சை எடுத்தல், எது வந்தாலும் கரெக்டு தான். ஓகேங்களா? யாசித்தல். இந்த இரத்தல் அப்படின்னா என்னன்னா சாதல். ஓகேங்களா? நம்ம இறக்கிறது. ஓகேங்களா? சாதல். அடுத்ததா இறப்பு. ஓகேங்களா? அதே தான் இங்க என்ன இருக்கு? இர. இங்க என்ன இருக்கு? இர. இங்க என்ன இருக்கு? இர. அப்ப இரனா என்ன? யாசி அல்லது பிச்சை எடுத்தல், யாசகம், எது வேணாலும் வரலாம். ஓகேங்களா? ஆக மொத்தத்துல பொருள் ஒண்ணுதான். அடுத்ததா இறப்பு. ஓகேங்களா? இங்க என்ன இரத்தலுக்கு என்னவோ அதே தான் இறப்புக்கும், என்னன்னா சாதல். அடுத்ததா இரவு. இதை பார்த்ததும் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட்டு இருப்போம். இரவு என்ன வரும்னு பார்த்தோம்னா நம்ம நைட் டைம், உங்களை த தமிழ்ல நம்ம இரவுன்னு சொல்றோங்களா, அந்த இரவு. அப்போ இதுக்கு என்னன்னா ராத்திரி. ஓகேங்களா? ராத்திரி. அடுத்ததா இரவு. இந்த இரவுனால என்னன்னா சாதல். பாருங்க, அப்ப இரத்தல்னாலும் சாதல் தான், இறப்புனாலும் சாதல் தான், இரவுனாலும் சாதல் தான். ஓகேங்களா? அதே மாதிரி இரனாலும் யாசி, இந்த இரத்தல்னாலும் யாசித்தல் யாசி அந்த பொருளே வரும். இறப்புனாலும் ஓகேங்களா யாசித்தல் அல்லது யாசகம் யாசி இதே பொருள் தான் வரும். ஓகேங்களா? அதனால நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எக்ஸாமுக்கு இதெல்லாம் ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வீடியோல மேலும் இருக்கிற ஈலே இன்னும் கொஞ்சம் சொற்கள் இருக்கு, அதை பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா படிப்போம். ஓகேங்களா? ஒரே நேரத்துல எல்லாத்தையும் மனப்பாடம் பண்றது கடினமாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்ன பண்ணலாம், கண்டினியூஸா பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா? இருக்கிற சொற்கள் நம்ம எழுதி போட்டு இப்போ எல்லா சொற்களையும் பார்த்துட்டே வாங்க. ஓகேங்களா? கண்டினியூஸா நம்ம கிளாஸ் வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி எல்லாத்தையும் கடைசியில மொத்தமா சேர்த்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? சிறுதுளி தான் பெருவெள்ளம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா படிப்போம். ஓகேங்களா? நமக்கு டைம் நிறையவே இருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் படிப்போம். கடைசியில அது நமக்கு எக்ஸாம் டைம்ல ரொம்ப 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 பெரிய ஒரு ஹெல்ப்பா இருக்கும். ஓகேங்களா? வேற ஏதாச்சும் சொற்கள் வேற ஏதாச்சும் கேள்விகள்ல கூட இது இந்த பொருள்லாம் நமக்கு பயனளிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதற்கு இதுதான் பயன் அப்படின்னு சொல்ல முடியாது. வேற எதுலயாச்சும் ஓகேங்களா சொற்பொருள்ல கூட நமக்கு இதெல்லாம் பலன் அளிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால கண்டினியூஸா படிங்க, கன்சிஸ்டன்சியா படிங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோஸ் வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த ரகர ரகர வேறுபாடு கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால கண்டினியூஸா பார்த்துட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களோ சந்தேகங்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.